இத்தனை பெரிய பிரபஞ்சத்தை படைத்தவனா சிறியேனான என்னையும் வாழ வழி செய்பவன்? என்னே அவன் கருணை. உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. அப்படியானால் இந்த இரவில் நான் உறங்குவது என் இறப்புக்கு ஈடு. நாளை உறங்கி எழுவது என் பிறப்புக்கு ஒப்பு. இரவென்றால் இருட்டு, பயம் என்றல்லவா எண்ணியிருந்தேன். இந்த இரவைப் போல என் மரணமும் இனிமையும் அமைதியும் தருமோ? இது உண்மையானால் நான் இறப்பை கண்டு அஞ்சத் தேவையில்லை. இந்த இறப்பு எனது துன்பங்களை நீக்கி நாளை உற்சாகமான புதிய பிறப்பை கொடுக்கும். ஒவ்வொரு பிறப்பும் எனது ஆன்மாவின் ஞானத்தை பெருக்கும். ஏன், ஒவ்வொரு நாளும் நான் புதிய சோதனைகளை கடக்க எனது ஆன்மா பக்குவம் பெற்று இறைவன் தாழ் மலர்களை அடைய வழிவகுக்கும். ஆதலின் நான் பிறப்பைக் கண்டும் அஞ்சத் தேவையில்லை. ஆனால் நான் விண்ணுலக வாழ்வை விரும்பவில்லை. சுயநலம் கொண்ட தேவர்கள் தாம் வாழவும் தம்மை அனைவரும் புகழ்ந்திடவும் இறைவனைத் தொழுவார்கள். ஆகையால் உண்மை அன்பு இல்லாத அவர்களோடு நான் கூடி வாழ விரும்பவில்லை. மண்ணுலகத்தில் அரசாளும் போக வாழ்வினையும் நான் விரும்பவில்லை. அவ்வாறு வாழ்பவர்கள் புகழை மட்டுமல்லாமல் பதவியையும் பொருளையும் தேடி அலைவார்கள். இவர்களது அதிகாரமும் பொருள் மீது கொண்ட பேராசையும் இறைவனது பேரன்பை உணரச் செய்யாது. வாழ்க்கை பயணத்தில் வெற்றி கண்ட இவர்கள் பிறவிப் பயணத்தில் சுழன்று பெரும் துன்பம் அடைவார்கள். இவர்களது ஆணவம் பிறப்பறுக்க உதவாது. ஆதலின் மண்ணுலகை ஆள்வதை ஒரு பொருளாகவும் மதிக்க மாட்டேன். பூக்கும் போதே மாலையாக பூக்கும் கொன்றை மாலையை அணிந்த சிவனே, எம் பெருமானே, எம் பெரியோனே, உன்னோடு நான் கலந்து இருப்பதற்கு உரிய திருவருள் எய்தும் காலம் எப்பொழுது வரும் என்று மனம் வருந்தி உள்ளேனே.